வணக்கம். அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளின் உயரம், எடை ஆகியவற்றை நேரடியாக மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து குறைபாடு உடைய குழந்தைகளுக்கு உரிய ஊட்டச்சத்து உணவு வழங்க அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam உடையார்பாளையம் தாலுகாவில் உங்களை தேடி உங்கள் ஊரின் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி சொர்ணா ஜெயங்கொண்டம் காவல் நிலையம், அரசு தொடக்கப்பள்ளி, ஆரம்ப சுகாதார நிலையம், நியாய விலைக் கடை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் கீழ் செயல்படும் அலுவலகங்களின் செயல்பாடு, அடி அடிப்படை கட்டமைப்பு குறித்து மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்தார். மேலும் அரசு தொடக்கப்பள்ளியில் ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் மாணவர்களின் வாசிப்பு திறனையும் ஆய்வு செய்தார். இதில் சிறந்த வாசிப்பு திறன் உடைய மாணவனுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். மேலும் அப்பகுதியில் உள்ள அங்கன்வாடி மையத்தை ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் குழந்தைகளின் உயரம், எடை, அவர்களுக்கு வழங்கப்படும் ஊட்டச்சத்து மற்றும் மதிய உணவு குறித்து ஆய்வு செய்து முறையாக குழந்தைகளுக்கு வழங்கவும் அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். இதனையடுத்து அந்தந்த துறைகளின் சார்பில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள், அடிப்படை கட்டமைப்புகள் குறித்து அனைத்து துறை அரசு அலுவலர்களுடன் மாவட்ட ஆட்சியர் ஆலோசனை நடத்தினார். இதனையடுத்து உடையார்பாளையம் தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களிடமிருந்து மனுக்களை மாவட்ட ஆட்சியர் பெறுகிறார். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
கொஞ்சம் ப்ராப்பரா பண்ணுங்க. எல்லாருமே இருக்காங்களா இங்க? சார் நல்லா சீக்கிரம்.